ஒரு ஊரில் ஒரு கண்ணு தெரியாத ஏழை விதவை தாய் ஒருத்தி இருந்தா. அவளுக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனை எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு பெரிய வேலையில் சேர்க்கணும் அப்படின்னு அவள் ஆசைப்பட்டா. அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பையனும் நல்லா படித்தான். ஒரு பெரிய அலுவலகத்தில் வேலைக்கும் சேர்ந்துட்டான். தன் பையன் ஒரு பெரிய அலுவலகத்தில் வேலை பார்க்குற அழகை பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட அந்த தாய் அந்த அலுவலகத்துக்கு ஒரு நாள் போயிருந்தா. அதை பார்த்த அந்த பையன், ஒரு கண்ணில்லாத உன்னோட முகத்தை பார்க்கவே ரொம்பவும் அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்குது, இனிமே என் அலுவலகத்துக்கு வராத அப்படின்னு திட்டி அனுப்பிட்டான். ரொம்பவும் கவலையோட அந்த அலுவலகத்தை விட்டு வெளியேறி வந்த அந்த தாய் இதையே கொஞ்ச நாளாக நினச்சி நினச்சி நொந்து நொந்து இறந்தும் போயிட்டா. அந்த தாய் இறந்ததுக்கப்புறம் அந்த தாய் எழுதின ஒரு கடிதம் அந்த பையனுக்கு கிடைச்சிது. அந்த கடிதத்தில் அந்த தாய் எழுதியிருந்தா, மகனே, உன்னோட ஒரு கண் விபத்தில் பறிப்போச்சு. அன்னைக்கு என்னோட ஒரு கண்ணை நான் உனக்கு கொடுத்தேன். இன்னைக்கு என்னோட உருவத்தை பார்க்க உனக்கு அருவருப்பாக இருக்கிறதுனால உன்னை விட்டு நான் ஒதுங்கி இருக்கேன் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அந்த தாயோட தியாகத்தை நினச்சி அந்த பையன் ரொம்பவும் கண்ணீர் விட்டு அழுதான். இப்படி தாங்க நிறைய பேர் உருவத்தை பார்த்து அழகை பார்த்தோம் அவங்க பின்னாடி போகிறோம். உள்ள அழகை யாரும் பார்க்குறதே இல்லை. முக அழகு தற்காலிகமானது தான், உள்ளத்தோட அழகு தான் என்றைக்குமே நிலச்சிருக்கும்.